ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எங்கள் ஊர் மீன் சந்தையை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் மக்களே. மீன் சந்தை பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இவ்வளோ தூரம் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? கன்னியாகுமரி மாவட்டம்னாலே அனைத்து மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுன்னா அது மீன். கடல் உணவு மீன். மீன் இல்லாமல் ஒரு வீட்லேயுமே இருக்க மாட்டாங்க மக்களே. எல்லா வீட்லேயுமே நிச்சயமாக மீன் வாங்கி சமைச்சு டெய்லி சாப்பிடுவாங்க. இந்த மீன் சந்தையில் என்னென்ன மீன்கள் இருக்குன்னா, பாறை மீன், சூரை மீன், இறால் மீன், நண்டு, நெய் மீன், இப்படி எல்லா வகையான மீன்களுமே இந்த மீன் சந்தையில் கிடைக்கும். அந்தந்த சீசனுக்குள்ள மீன்கள் வந்து அந்தந்த மந்தில் நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக வாங்கலாம். இப்போ வந்து என்ன சீசன்னா சிப்பி மீன் வந்து சீசன். சிப்பி மீன் சீசன். யாருக்கெல்லாம் சிப்பி மீன் பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாகர்கோவிலை சுற்றி எல்லா இடங்கள்லையுமே சிப்பி மீன் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. சிப்பி மீன் சீசன் இப்போது. இன்னொன்று வந்து கூனி மீன் சீசன். ஓகேயா? கூனி மீன், சிப்பி மீன் இதெல்லாம் வந்து இந்த சீசன் இந்த மந்தெல்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். மீனில் வந்து புரதம், வைட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, zinc, iodine, magnesium, potassium, omega 3 கொழுப்பு, இதெல்லாம் இப்படி நிறைய சத்துக்கள் மீன்களில் இருக்குது. முக்கியமாக வந்து மீனில் எண்ணெய் சத்து நிறைய உள்ளது. ஸோ தோலுக்கு நல்ல பளபளப்பு கொடுக்கும். எங்கள் ஊரில் 50 ரூபாயிலேருந்து சாலை மீன், நெத்திலி மீனெல்லாம் தாராளமாக வாங்கலாம் மக்களே. ஒரு ஃபேமிலி சாப்பிட்றதுக்கு நிறைய மீன்கள் இருக்கும். சாலை மீன், நெத்திலி மீன்லாம் 50 ரூபாய்க்கு தாராளமாக கிடைக்கும். இன்னொன்று வந்து 100 ரூபா, 150 ரூபாய்க்கெல்லாம் துண்டு மீன் வந்து தாராளமாக நம்ம வாங்கலாம். பாறை மீன் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன். அதான் அந்த துண்டு மீனெல்லாம் வந்து தாராளமாக 150 மீன் ரூபாய்க்கு வந்து நம்ம வாங்கலாம். வாங்கி நம்ம ரொம்ப யாருக்கெல்லாம் துண்டு மீன் பிடிக்கும் தாராளமாக இந்த கடைக்கு வந்து வாங்குங்க. இந்த கடை வந்து இருளப்பபுரத்தில் இருக்குது மக்களே. எல்லா வகையான துண்டு மீன்களும் வாங்கணுன்னா இந்த கடைக்கு வாங்க. துண்டு மீன் வந்து நல்ல தரமாகவும் டேஸ்டியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக வந்து வாங்கலாம்.
யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும்? உங்களுக்கெல்லாம் எந்த மீன் ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். உங்களுக்கெல்லாம் என்ன மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் டெய்லி மீன் சாப்பிட்ற மக்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா? மீன் சந்தை உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.